ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குங்க. இந்த சாம்பியன் டிராஃபி கோப்பை வெல்றதுக்கு தகுதியான அணி இந்தியா தான் என்ன கேட்டால் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் உலகில் தலை சிறந்த அணி இந்தியா தான் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் பாகிஸ்தான் கேப்டன், முன்னாள் சாம்பியன் டிராஃபி வின்னிங் கேப்டனுங்க சர்ஃபராஸ் கான் பார்த்தீங்கன்னா இந்திய அணியை ரொம்பவே ஒரு பெருமையாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் அணி வேஸ்ட்டு, அவங்க ஏன் விளையாடுறாங்கன்னு எனக்கு புரியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கையில் சந்திப்பில் ரொம்ப கோவமாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சர்ஃபராஸ் கான் அவர் யார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் நம்ம கிட்ட சாம்பியன் ட்ராஃபி வாங்கிட்டு போனவங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு சாம்பியன் ட்ராஃபி நடக்கும்போது நம்மளும் பாகிஸ்தான் தான் மோதணும். அப்போ பார்த்தீங்கன்னா சர்ஃபராஸ் கான் தான் கோப்பையை வென்றுட்டு போனார். ஒரு சாம்பியன் ட்ராஃபி வின்னிங் கேப்டன், முன்னாள் பாகிஸ்தான். அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி உண்மையாக ஒரு வலுவான அணிங்க, நான் ஒத்துக்கிறேன். உலகில் சல தலை சிறந்த அணி என்னை கேட்டால் நான் இந்தியாவை சொல்லுவேன். கண்டிப்பாக இந்திய அணியோட பிளேயிங் லெவலை பார்த்தால பயமாக இருக்குது. அனைத்து வீரர்களும் நல்ல குவாலிட்டியான அணியாக இருக்காங்க. அதனால தான் இந்த கோப்பையை வென்றிருக்காங்க. அவங்களுக்கு இது கிடைச்ச ரிவார்டு, அதுக்கான பரிசுன்னு நான் சொல்லுவேன், ஒரு குவாலிட்டியான டீம் வச்சுட்டு இருக்கனால. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் அணி ஏன் விளையாடுறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. ஏன்னா சொந்த நாட்டில் நடத்துகிறோம், சொந்த மண்ணில் விளையாடுறாங்க சாம்பியன் ட்ராஃபி. அப்போ இருக்கும்போது எப்படி இருக்கணும், அது ஒரு வெறியோடு விளையாடி இருக்கணும். பட் பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மாரி விளையாட்டு வந்துட்டாங்க. ஜிம்பாபே, அயர்லாந்து அது போன்ற அணிகள் தான் அப்படியே விளையாடுவாங்க. அந்த மாதிரி ஒரு அணியாக விளையாடி பாகிஸ்தான் வெளியேறியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பார்க்க கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி போல் இருக்கிற வீரர்கள் பாகிஸ்தானில் இல்லை, அதுதான் இருக்கிற உண்மை. பேட்டிங், போலிங், ஃபீல்டிங், ஆல்ரவுண்டிங் எல்லாமே இந்திய அணிக்கிட்டே நல்லா இருக்குது, பாகிஸ்தான் கிட்டே இல்லை. அதுதான் அவங்க தோல்விக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்ஃபராஸ் கான் பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசியிருக்காருங்க. ஆமாங்க, சர்ஃபராஸ் கான் மறக்கவே முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட முந்நூறு ப்ளஸ் ஸ்கோர் அடித்து அது இங்கிலாந்தில் நடந்துச்சு. அத்தை நம்ம சேஸ் பண்ண முடியாமல் பட்டு பட்டுன்னு விக்கெட்டை விட்டு தோத்தோம், படுத்தோல்வி அடைஞ்சு நம்மக்கிட்டே கே சாம்பியன் ட்ராஃபி கோப்பையை தூக்கிட்டு போனவங்க தான் சர்ஃபராஸ் கான். அதனால் அவரே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை ரொம்ப விமர்சித்து பேசியிருக்காரு. ஏன்னா லாஸ்ட் டைம் ஒரு நடப்பு சாம்பியன் பாகிஸ்தான் அவங்க நாட்டில் இருக்குது, அதனால் அந்த கோப்பையை தூக்கி குத்திட்டிங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு கொஞ்சம் மனசில் கஷ்டம் இருக்கும். ஓகே, இருந்தாலும் என்ன பண்ணுறதுங்க, எங்களுக்கும் சாம்பியன் ட்ராஃபி வேணும். லாஸ்ட் டைம் ஃபைனலில் விட்டோம் உங்ககிட்ட, அதுக்கு பை வாங்குற விதமாக நீங்கள் நத்துற ட்ராஃபியில் வந்து அடிக்கிறேன்டான்னு சொல்லிட்டு இந்திய அணி அடிச்சுட்டு தூக்கிட்டு போயிருக்காங்க கோப்பையை. பார்க்க நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இந்திய அணி அதில் முக்கியமான ஒரு ஒரு விஷயம் சொன்னார் பார்த்தீங்களா, இந்தியாவில் இருக்கிற குவாலிட்டியான பிளேயர்ஸ் பாகிஸ்தானில் இல்லைன்றது அது நூற்றுக்கு நூறு உண்மைங்க. ஏன்னா நீங்கள் சொல்லலாம் ஷான் ஷா அப்படி இருக்காக, பாபர் அசாம் இருக்காக, முகமது ரிஸ்வான் இருக்காக அப்படின்னு சொல்லாங்க. பட் இந்திய அணி பேட்ஸ்மேன் மாரி ஒரு குவாலிட்டியான பிளேயர் இருக்காங்களா? அவங்களாம் இருக்காங்க. ஆனால் இந்தியா கிட்ட தரமான பிளேயர் இருக்காங்க. கண்டிப்பாக அதுக்கான கிடைச்ச ரிவார்டு தாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சர்ஃபராஸ் கான் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.